ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ட்ராமாவில் நம்ம பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ யார் பார்க்கல போய் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் கதை புரியும். போன போன எபிசோட் எதிர முடிச்சிருப்போம்னாக்கா who train ட்ராக்கில் அவங்க அம்மாவை தேடி போயிருப்பான். ஆனால் அவங்க அம்மா அங்கே இருந்திருக்க மாட்டாங்க. அதனால ஹூவும் அவங்க அப்பா வந்துட்டு இருப்பாங்க. பார்த்தா எதிர்த்தாப்புல யாரோ உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஹீரோவும் ஹூ கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ இங்கே நில்லு, நான் அது யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஹூ கேட்டிருக்க மாட்டான், பின்னாடியே போயிட்டு இருப்பான். அதோட போன எபிசோட முடிச்சு இப்போ வாங்க இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். ஹீரோ முன்னாடி போயிட்டு இருப்பாங்க, ஹூ பின்னாடியே வந்துட்டு இருப்பான். ஆனால் ஹீரோ பார்த்துருக்க மாட்டாங்க. ஹூ பார்த்தோன்னே நீ எதுக்கு வந்த, உன்னை அங்கேயே நில்லுன்னு தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் வருவேன்ப்பா, அது அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஹூ பேசாத அமைதியாக வா அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோ கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. பார்த்தா அந்த இடத்துல உட்காந்துருக்கவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்ப்பாங்க. பார்த்தா அவங்க பார்க்குற நேரம் அவங்க முடியை விளக்கிட்டு இவங்கள பார்ப்பாங்க. பார்த்தா அது ஹீரோயின் தான் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்துட்டு பயந்துடுறாரு. ஆனால் ஹூ அப்படிலாம் இல்லை, அம்மா என்னை தேடி தான் வந்தீங்களா, என்னை பார்க்க தானே வந்தீங்க, நான் தான் சொன்னேன்லப்பா அம்மா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாங்கம்மா வீட்டுக்கு போகலான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான். ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியாது. சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க. அம்மாவா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. என்னம்மா என்னையவே மறந்துட்டீங்களா, நீங்கள் தானே சொன்னீங்க மழை பெய்யும் போது நான் மேக உலகத்துலேருந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தானேம்மா நான் இவ்வளோ நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துருவான்.
வீட்டு
வீட்டுக்குள்ளே வந்ததும் ஹூ நீங்கள் இங்கே நில்லுங்க, நான் உங்களுக்காக ஒன்று எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் டிராயிங் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இதை நான் உங்களுக்காகவே வரைஞ்சேன் அப்படின்ற மாதிரி. அப்போ ஹீரோ வந்து உன் ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் பேக் பண்ணி வச்சிருக்கேன், போய் மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்
அப்புறம் ஹூ கிட்டையும் கேட்குறாங்க, நீ பாத்ரூம் போகணுமா அப்படின்ற மாதிரி. ஆனால் ஹூ இல்லைப்பா நான் அம்மா கிட்ட பேச தான்ப்பா போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ விட்டாக்கா வேலை வச்சிருவேன் எனக்கு வா அப்படின்ற மாதிரி தூக்கின்னு போயிடுறாங்க. ஹீரோவும் ஹூவை கூட்டிகிட்டு வாஷ்ரூமுக்கு போயிடுறாங்க. வாஷ்ரூமில் போய் தான் உட்கார வச்சு சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் அம்மா மேக உலகத்துக்கு போனதெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட சொல்லாத, அவ நம்ம கூட இருந்த மாதிரியே பேசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹூவும் சரிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் ஹீரோ சொல்கிறாங்க, உங்கள் அம்மா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வெளில வந்துடுறாங்க. அப்போ தான் ஹீரோயினும் கேட்குறாங்க, ஒரு நிமிஷம் நான் இந்த வீட்டில் தான் இருந்தேன் நான் உண்மையாலே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோவும் பார்க்குறாங்க. அப்போ தான் ஹீரோயினே சொல்கிறாங்க, இல்லை இவ்வளோ குப்பையாக இருக்குதே அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. ஹூ யோசிக்கவே இல்லை, டப்புன்னு அவனோட ரெயின் கோட்டை கட்டிட்டு அவனோட பொம்மையெல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிடுறான். ஹீரோவும் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயின் பாட்டுன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க ஹீரோ கிட்ட. ஹீரோவால் பதிலே சொல்ல முடியல. ஹூ யோசிக்கவே இல்லை, நீங்கள் இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோயினும் பார்க்குறாங்க, நீங்கள் இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க, நேற்று தான் வந்தீங்க, காலை நம்ம கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்தோம், நீங்கள் தான் கண்ணை பொத்து இருந்தீங்க, நாங்களாம் ஒளிஞ்சிட்டு இருந்தோம், பார்த்தா நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, நீங்கள் கீழே விழுந்ததை பார்த்து நாங்கள் ஓடி வந்தோம், நீங்கள் விழுந்த வேகத்தில் நீங்கள் பழசு எல்லாமே மறந்துட்டீங்க, அதனால தான் நானும் அப்பாவும் ஆச்சரியமாக உங்களை பார்த்துட்டு இருந்தோம்.
நீ
அப்படி ஆனால் நீ மேக உலகத்துலேருந்து வந்ததா சொன்ன அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்குறாங்க.
இதுக்கும் எம்
இதுக்கும் ஹூ யோசிக்கவே இல்லை. டப்புன்னு அவங்க கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே இதுக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஹாஸ்பிட்டலோட பேர் மேக உலகம் அப்படின்ற மாதிரி ஹூ சொல்லிடுறான். அப்புறம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ அங்கே இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலைல தான் காமிக்கிறாங்க. ஹூ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான், ஹீரோ வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போகும்போது ஃபோட்டோவை கிஸ் பண்ணிட்டு ஹீரோ ஹூவை ஸ்கூலில் விடுறதுக்காக இட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஹூவையும் ஸ்கூலில் விட்டுடுறாங்க. ஹூவும் உள்ளே போயிடுறான். ஹூ உள்ளே போயிட்டான்றதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஹீரோ அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் ஹீரோ கிளம்புனதை பார்த்த உடனே ஹூ குடு குடுன்னு ஸ்கூலை விட்டு வெளில ஓடிடுறான். இப்போ வீட்டில் ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க.
ஹீரோயின் தான் ஒரு ட்ராவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ஒரு பர்ஸ் இருக்குது. அந்த பர்ஸில் ஒரு சாவியும் ரிங்கும் இருக்குது. அதுதான் அவங்களோட வெட்டிங் ரிங் போல இருக்குது. அதை போட்டு பார்த்துட்டு இருக்கும்போதே ஹூ வந்துடுறான். ஹூவோட வாய்ஸ் கேட்ட உடனே ஹீரோயின் அந்த ரிங்கையும் பர்ஸையும் எடுத்த இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஹீரோயினும் கேட்குறாங்க, என்னாச்சு இன்னைக்கு சீக்கிரமாகவே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு எங்கள் கிளாஸ் டீச்சர் லீவ், அதனால எங்களுக்கும் லீவ் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஹூ சொல்லிடுறான். அப்புறம் ஹீரோயினும் ஹூவும் சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஹீரோ வந்துடுறாங்க. ஹூன்னு கூட்டிட்டு தான் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போதே பார்க்குறாங்க ஹூ மூக்குலேருந்து ரத்தமாக வந்துட்டு இருக்குது. ஹீரோ என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹூ சிரிச்சுக்கிட்டே நானும் அம்மாவும் பாக்ஸிங் விளையாட்டு விளாடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இப்போ நைட்டில் தான் காமிக்கிறாங்க. மூணு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஹூ தான் சொல்கிறேன், எனக்கு அம்மா செய்கிற ரைஸ் கேக் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோவும் இல்லைப்பா அம்மா டயர்டாக இருக்காங்க, அதனால அப்புறம் செஞ்சு தருவாங்கன்னு சொல்லிட்டு ஹூவும் இல்லை அம்மா நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோவும் திரும்பி ஹீரோயினை தான் பார்க்குறாங்க. அப்புறம் ஹீரோயினும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேனில் ரைஸ் கேக்கை போட்டு சாஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு ட்ராப் எடுத்து வாயில வைக்கிறாங்க. பார்த்தா அவ்வளோ காரமாக இருக்குது. ஹீரோயினுக்கு செய்ய தெரியல, அவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு இருக்காங்க. என்ன இது இவ்வளோ காரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கும் போதே பார்த்தா அவங்க பேனில் போட்ட ரைஸ் கேக்லாம் ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்துட்டு who table கடியில் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஹீரோவும் ஹீரோயின் மேலே பட்டுற போதுன்னு பின்னாடிலேருந்து ஹக் பண்ணுறாங்க. அப்புறம் ஹீரோவும் கேட்குறாங்க, உன் மேலே பட்டுச்சா படல இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோயினும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் ஹீரோ விட்டுடுறாங்க. ஹீரோயின் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க. ஹீரோயின் தான் ஹீரோக்கு மருந்து போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அதாவது அந்த வெடிச்சு வந்து மேலே பட்டுச்சுல அதெல்லாம் காயமாக இருக்குது, அதனால மருந்து போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹீரோயினும் கேட்குறாங்க, நம்ம லவ் மேரேஜ் தானே பண்ணோம், ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நம்ம எப்படி லவ் பண்ணணுன்றதை சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோவும் சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் மூணு வருஷமாக ஒரே கிளாஸில் தான் படித்தோம், நீ ரொம்ப நல்லா படிப்ப, அது மட்டும் கிடையாது, நீ ரொம்ப அமைதியான பொண்ணு, அதனால நீ அந்த அளவுக்கு யார்கிட்டயுமே பேச மாட்டே, நான் ஸ்விம்மிங் அப்படின்ற மாதிரி போயிடுவேன், இல்லைன்னா தூங்கிட்டு இருப்பேன் கிளாஸில், அதனால நானும் உங்ககிட்ட அந்த அளவுக்கு பேசினதில்லை. அப்போ எப்படி நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்பாங்க. ஒரு நாள் நம்மளுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் நடந்துச்சு, அப்போ நீ தண்ணியில் மாட்டிக்கிட்டா போனேன், நான் வந்து காப்பாற்றினேன், அப்போ நீ ரொம்ப அமைதியாக thank you அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனேன். அப்போத்துலேருந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கிம் தெரியும்ல, அவன் தான் நம்ம ரெண்டு பேர் சேர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணான். ஒரு நாள் அவன்கிட்ட நான் சொல்லும் போது உனக்கும் என்னை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னான். நானும் எப்படிறான்னு கேட்டேன். அவன் சும்மா சொன்னான் அப்படின்ற மாதிரி சொன்னான். அதுக்கப்புறம் அவன் எனக்கு நிறைய ஐடியா கொடுத்தான், இது மாதிரிலாம் பேசுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் ஒரு நாள் வந்து உங்ககிட்ட பேசினேன். ஆனால் நீ ஏதோ எழுதிட்டு இருந்த, நான் பேசினதை பார்த்து புக்கை மூடி வச்சுட்டு அதை பார்க்கும்போது எனக்கு ஏதோ நீ மறைக்கிற அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நான் இதை போய் டான்ஸ் கிளாஸ் நடக்கும்போது நான் கிம் கிட்ட பேசினேன். அப்போ தான் கிம் சொன்னால், பொண்ணுங்க நிறைய விஷயத்த சீக்கிரட்டாக வச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி, நீ வேணா பாரு, அவளுக்கு உன்னை பிடிச்சதுன்னா கண்டிப்பாக உன் கூட தான் வந்து டான்ஸ் ஆடுவா அப்படின்ற மாதிரி கிம் சொன்னான். பாட்டும் போட்டாங்க, டான்ஸ் ஆடவும் சொன்னாங்க. நான் என்னோட பேர் கூட ஆடினேன், நீயும் உன்னோட பேர் கூட ஆடின, நீயும் வரல நானும் வரல. அப்போ தான் நான் வந்து லெஃப்ட் லெக் எடுத்து வச்சிட்டேன். அதனால சாரு லெஃப்ட் ஹேண்ட்ரான்னு கேட்டார். ஆமான்ற மாதிரி சொன்னேன். சாரும் ஒழுங்காக ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நானும் ஆடிட்டு இருந்தேன். பார்த்தா திடீர்னு பாட்டு நின்றுச்சு. என்னன்னு பார்த்தாக்கா நீயும் லெஃப்ட் ஹேண்டர், அதனால உன்னையும் என்னையும் பேர் ஒன்றா போட்டாங்க. உன் கையை அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பிடிச்சேன். எனக்கு ஒரே நர்வஸ் ஆகிடுச்சு. பாட்டு போட்டாங்க. டான்ஸ் ஆடும்போது உன் காலை நான் மெரிச்சிட்டேன், ஒயிட் ஷூ போட்டு அழுக்காயிடுச்சுன்னு சொல்லிட்டு உன் ஷூவை தொடச்சி விட்டேன், நீ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே குனிஞ்சேன். நான் ஏந்திரிக்கும் போது உன் மூக்கில் அடிச்சிட்டேன். உன் மூக்குலேருந்து ரத்தமாக வர ஆரம்பிச்சிருச்சு. உன் ட்ரெஸ் எல்லாம் ரத்தமாயிடுச்சு. நான் சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு உன் ட்ரெஸ்ஸில் இருக்கிற ரத்தத்தெல்லாம் தொடச்சேன். என் கையை தட்டி விட்டுட்டு நீ போயிட்ட. சுற்றி இருக்கவங்கெல்லாம் என்னை ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்போ ஒரு பதட்டத்தில் தொடச்சி விட்டுட்டேன். அப்புறமா தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு நீ ஒரு பொண்ணு அப்படின்றது.
அப்புறம் என்னால் அவங்ககிட்ட சுத்தமாக பேசவே முடியல. ஸ்கூலும் முடிஞ்சிச்சு, லாஸ்ட் நாள் வந்துச்சு. கிம் என்கிட்ட கேட்டான், நீ இன்னும் அந்த பொண்ணை நினச்சிட்டு தானே இருக்கேன், இரு நான் கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட வந்தான்.
நான்
நானும் வேண்டாடான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நீ வந்த. கிம் கையில் டைரி கொடுத்து எதனா எழுதி கொடு அப்படின்ற மாதிரி கேட்ட. கிம்மும் கையில் பென் வச்சில்ல, அதனால என் கையில் இருக்க பெண்ணை வாங்கி எழுதுனா. எழுதிட்டு திரும்ப உன்கிட்ட டைரி கொடுக்கும்போது நீ என்கிட்ட வந்து கேட்ட எதனா எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் அவன் கையில் இருக்க பெண்ணை வாங்கி எழுதி பெண்ணையும் டைரியும் உன் கையிலே கொடுத்துட்டேன். நீ வெளியில் போயிட்ட. அப்புறமா தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு பெண்ணு என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்து பார்த்தேன். ஆனால் நீ இல்லை, அதுக்குள்ளே நீ போயிட்ட. கிம்மும் பின்னாடிலேருந்து வந்து லவரை பார்த்தது என்னைய மறந்துட்டியாடா? இல்லைடா, சூஹா என்னோட பெண்ணை எடுத்துகிட்டு போயிட்டா, அதனால வெளியில் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவன்கிட்டயும் சொன்னான். அவனும் சொன்னான், உனக்கு என்னை பிடிச்சதுனால தான் நீ பெண்ணை எடுத்துகிட்டு போயிட்ட அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னான். அப்படியே ஸ்கூலும் முடிஞ்சிச்சு. நீ மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வெளியூருக்கு போயிட்ட. இதுதான் அந்த பெண், உனக்கு எதனா ஞாபகம் வந்துச்சா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாங்க. அதுக்குள்ளே ஹூ குடுகுடுன்னு ஓடி வந்து, அம்மா நீங்கள் எங்கே தான் இருக்கீங்களா, நீங்கள் மேக உலகத்துக்கு போயிட்டீங்களோன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து மடியில் படுப்பான். ஹீரோனும் கேட்பாங்க, அப்புறம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ தான் ஹீரோ திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய வாட்டி ஃபோன் பண்ணேன், நீ எடுத்து ஹலோ அப்படின்ற மாதிரி பேசுவேன். உன் வாய்ஸை கேட்டதுக்கப்புறம் என்னால் எதுவுமே பேச முடியாது, நான் ஃபோனை வச்சுட்டு வந்துடுவேன். அதே மாதிரியே மூணு வருஷம் போயிடுச்சு. அப்புறம் திரும்ப உனக்கு ஒரு நாள் கால் பண்ணேன், நீ ஹலோன்னு சொன்ன. ஃபோனை வைக்கலான்னு போகும்போது கிம் என்னோட கையை பிடிச்சிட்டான். இன்றைக்கி உன்னை ஃபோன் கட் பண்ண விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசுடா பேசுடான்னு கத்திட்டு இருந்தான். ஆனால் நான் பேசவே இல்லையா, அவனே பேச ஆரம்பிச்சிட்டான். சுஹா உனக்கு யாரும் ஞாபகம் இருக்கா, நம்ம பழைய ஸ்கூலில் ஒன்றா படிச்சோமே அப்படின்ற மாதிரி சொன்னான்.
அப்படின்ற
அப்புறம் நானும் உன்கிட்ட ஃபோன் பேசினேன். ஃபோன் பேசிட்டு வெளில வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ஏன்னா நீ என்னை மீட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த நாளும் வந்துச்சு. மறுபடியும் உன்னை நான் ஸ்கூல் கேட் கிட்ட தான் பார்த்தேன். நான் வந்ததும் என்கிட்ட பெண்ணு கொடுத்தேன். நான் தேங்க்யூன்னு சொன்னேன், நீ பரவாயில்லன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, அதனால டேக் கேர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். நீயும் போக ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு முன்னாடி. எனக்கு போகாதன்னு சொல்லணும்னு தோணுச்சு, ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால ஜூஸ் குடிக்க போகலாமா அப்படின்னு கேட்டேன். நீயும் சரின்னு சொன்ன. அப்புறம் ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிட்டோம். அப்புறம் ரெண்டு பேர் பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீ ஹாஸ்டலில் இருக்கேன்னு சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ ஹீரோயினே சொல்கிற மாதிரி காமிக்கிறாங்க. உன்னோட பஸ் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. ஹீரோ பரவாயில்ல, நீ போனதுக்கப்புறம் நான் பஸ் ஏறி போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் பஸ்ஸும் வரும். இந்த பஸ் கூட்டமாக இருக்காதனால அடுத்த பஸ்ஸில் போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு பேர் மாற்றி மாற்றி பஸ்ஸை விட்டுட்டே இருப்பாங்க. ஹீரோனோட பஸ்ஸு மறுபடியும் வந்துடும். அதுக்கு எதனா சொல்லலாம்னு சொல்லிட்டு ஹீரோயின் வரத்துக்குள்ளே டிரைவரே சொல்லிடுவாங்க, இதாம்மா லாஸ்ட் பஸ் ஏறியா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால ஹீரோயினையும் ஏறிக்கிறாங்க. அப்புறம் ஹீரோயின் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹீரோ கிட்டே சொல்கிறாங்க, எனக்கு இன்னையோட லீவ் முடியுது, இதோட அடுத்த வருஷம் தான் எனக்கு லீவ் விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் உள்ளே போயிடுறாங்க. ஹீரோயின் போய் உட்காந்துருப்பாங்க.
பஸ்
பஸ்ஸும் எடுத்துடுறாங்க. பின்னாடி இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, யார் இந்த பையன், எதுக்காக இப்படி ஓடி வரான், பஸ்ஸு நிற்கும் போதே ஏறி இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோயினும் பார்க்குறாங்க, எட்டி பார்த்தா ஹீரோ தான் ஓடி வந்துட்டு இருக்காங்க.
ஹீரோவும்
டிரைவரை நான் வண்டியை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால டிரைவரும் வண்டியை நிறுத்திடுறாங்க. ஹீரோ உள்ளே வந்து உனக்கு லெட்ரு போட்டால் நீ எடுத்து படிப்பீல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோயின் ஒரு பக்கம் அழுதுகிட்டே சிரிச்சுக்கிட்டே படிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோ மழையில தான் நனைஞ்சு வந்துட்டு இருப்பாங்க.
ம
அதனால முகமெல்லாம் தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியை தொடச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே டிரைவர் வந்து இன்னும் எவ்வளோ நேரம் பேசுவ வாடா அப்படின்ற மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க ஹீரோவை. இப்போ அடுத்த நாள் காலைல ஹூவை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஸ்கூலில் எல்லாரும் மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ரேஸ் நடக்கும்போது ஒரு பையன் சொல்லியிருப்பான்ல, அவங்க அங்கிள்லாம் இதில் கலந்துக்கூடாது அப்படின்ற மாதிரி. அந்த பையன் இப்போ சொல்கிறான், மழை பெய்யுதுன்னா அது காரணம் எங்கள் அப்பா தான். அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஏன் அப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஏன்னா எங்கள் அப்பா எப்பெல்லாம் காரை கழுவுறாரோ அப்பெல்லாம் மழை பெய்யுது, இருந்தாலும் எங்கள் அப்பா காரை கழுவுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இதை ஹூவும் கேட்டுட்டு இருக்கான்.
இப்போ
வீட்டில் ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. என்ன மழை இப்படி பெய்யுது, துணி கூட காய வைக்க முடியலையே அப்படின்ற மாதிரி வெளியில பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போதான் அங்கே ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு ரூம் இருக்கு. இது என்ன ரூம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பார்த்தா பூட்டி இருக்கு. அப்போதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, ரிங் போடும்போது ஒரு சாவி இருந்திருக்குல்ல, அந்த சாவி தான் இதோட சாவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சாவி எடுத்துட்டு வந்து போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஓப்பன் ஆயிடுச்சு. உள்ளே போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே டிராயிங் பண்ணி வச்சது மட்டும்தான் இருக்குது. அதனால அந்த டிராயிங்கும் அப்படியே எடுத்து பார்த்துட்டு அவங்க வச்சுட்டு திரும்ப வந்துடுறாங்க. இப்போ நைட்டில் தான் காமிக்கிறாங்க. ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஹீரோ பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாருன்னு வெளில வந்து பார்த்தா கிம் தான் இருக்காங்க. ஏன்டா அப்படி பண்ணுற, சீக்கிரமாக மேரேஜ் பண்ணி கூட, தனியாக இருக்காதடா அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு புலம்பிட்டு இருக்காங்க. ஹீரோவும் இதெல்லாம் காலைல பேசிக்கலாம்டா, பொறுமையாக பேசுடா, ஹூ தூங்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஹூ உள்ள தூங்கிட்டு இருக்கானா, டே ஹூ ஏந்திரா, நான் மேக உலகத்துலேருந்து பெண் குயின் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி கத்துவாங்க கிம்.
ஹூ
ஹூவும் ஏஞ்சிப்பாங்க, ஹீரோனும் ஏஞ்சிப்பாங்க. ஹீரோயின் வெளில வரலான்னு பார்க்கும்போது ஹூ விட மாட்டான். வேண்டாம் வெளில போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தடுத்துடுறான். எங்க ஹீரோனுக்கும் கேட்டுற போது குரல்னு சொல்லிட்டு கிம்மு பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. கிம்மு போய் வெளில வந்துடுறாங்க. கதவை சாத்திடுறாங்க. அப்புறம் வந்து அவனுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வெளில வந்து பார்க்கும்போது பார்த்தாக்கா கிம் அந்த இடத்துல இல்லை. எங்கே போனா இவன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது பார்த்தாக்கா பின்னாடி கேட் வழியாக உள்ளே வராங்க. ஹீரோவும் வேணாண்டா வாடா போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா கதவு பக்கத்துல நின்றுட்டு இருப்பாங்களா, கிம்மு பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு பயந்தே போயிடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட இவன் ஞாபகம் இருக்கான், இவன் தான் கிம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் இவர் பெண் குயின் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இரு நான் போய் தண்ணி மொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தண்ணி மொள்றதுக்காக போறாங்க.
ஹீரோ
ஹீரோவும் கிம் கிட்ட டே இதெல்லாம் உனக்கு நான் அப்புறமா சொல்றேன், இப்போ வாடா வெளில போகலாம் அப்படின்ற மாதிரி கிம்மை கூட்டிட்டு வெளில போயிட்டு இருக்காங்க. இவங்க பின் கேட் வழியே வருவாங்களா, அதுக்குள்ள ஹீரோயின் முன்னாடி வந்து நின்றுட்டு தண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு கிம் நீ எப்படி முன்னாடி வந்த அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே விழுந்து எனக்கு தண்ணியே வேண்டாம் கடவுளே, நான் எதனா தப்பு பண்ணியிருந்தா கூட மன்னிச்சிருந்த ஒரு வாட்டி என்னை காப்பாற்றி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஹீரோனுக்கும் கேட்கும். அதனால ஹீரோயின் என்னை பார்த்து எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பார்த்தா பின்னாடில் ஒரு இடி ஒன்று இடிக்கும். அதை பார்த்துட்டு கிம் இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்டா அப்படின்ற மாதிரி குடுகுடுன்னு ஓடுவாங்க. ஹீரோயின் எதுக்காக இவர் இப்படி பயப்படுறாரு, ஹீரோவும் அவன் கொஞ்சம் குடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லிட்டு விட்டுருவாங்க. லெட்டர் போடுறேன்னு சொன்னீங்க அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்பாங்க. அப்புறம் திரும்ப ஹீரோ அந்த கதையை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் சொல்கிறாங்க, நம்ம ஃபஸ்ட் டைம் தேட்டருக்கு போனால் அப்போ உன் கையை பிடிச்சிக்கிட்டே படம் பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால உன் கையை பிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் பின்னாடில் இருக்கவன் காலை நீட்டிகிட்டு இருந்தான், உன் கையோ நினச்சி அவன் காலை பிடிச்சிட்டு இருந்தான். அதோட நிறுத்தாமல் உனக்கு குளிருதா அப்படின்ற மாதிரி கேட்டேன். இல்லையே அப்படின்ற மாதிரி நீ சொன்ன. அப்போ எதுக்காக க்ளவுஸ் போட்டிருக்கேன்னு நான் சொல்லிட்டு கேட்டேன். நீயும் இல்லையே நான் எங்கே க்ளவுஸ் போட்டிருக்கேன்னு உன் கையை காமிச்சா. அப்புறமா தான் பார்க்குறேன் அது காலுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஷை ஆயிடுச்சு, நான் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் பஸ் ஏறுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் நீ என் பாக்கெட்டில் கை வச்ச, நானும் தயங்கி தயங்கி உன் கையை பிடிச்சேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரி ஹீரோயின் திரும்ப ஹீரோட பாக்கெட்டில் கை விடுறாங்க. ஹீரோவும் தயங்கி தயங்கி கையை பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் ஹீரோயின் ஹீரோ கூட சேர்ந்து வெளியில போகிறது, ஹூ கூட விளையாடுறதுன்ற மாதிரியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் ஹீரோயின் ஹூக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த புக்கையும் பார்க்குறாங்க.
பார்த்தது இது நானாக செஞ்சு கொடுத்தேன், க்யூட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதில் இருக்க பிக்சரை மட்டும் பார்த்துட்டு புக்கை மூடி வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத படிக்கல. அவங்க ஃபேமிலியே ட்ரிப் போயிருப்பாங்க. அங்கே சாமி கும்பிடுறது, மீன் பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி போயிட்டு ஹீரோ ஹீரோயினையும் ஹூவையும் தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோயினையும் ஹூவும் முன்னாடி போகிறாங்க. வா உன்னை குளிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் ஹூவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பார்த்தா பின்னாடி தொப்புன்னு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தாக்கா ஹீரோ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஹீரோ கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. எதிர்த்தாப்புல தான் ஹீரோயின் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு எப்பத்துலேருந்து இது மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோவும் நம்ம மூணாவதாக டேட் பண்ணல அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெரிய ஸ்விம்மிங் காம்படிஷன் நடக்கிறதுக்காக இருந்துச்சு. அதுக்காக நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தா என் கண்ணெல்லாம் மங்கலாக தெரிய ஆரம்பிச்சு. என்னால் கை காலே அசைக்க முடியல. நான் தண்ணிலே மயங்கிட்டேன். இதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எவ்வளவோ எடுத்தேன். ஆனால் என்னால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. மேலும் மேலும் எனக்கு அதிகமாக தான் ஆச்சு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு நான் டாக்டர் கிட்ட கேட்டேன். ஹார்மோன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுல என் பிரெயினில் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால் என்னோட ஸ்விம்மிங் கரியரை நான் விட்டுட்டேன். என்னால் நீயும் உன்னோட கரியரை விடக்கூடாது அப்படின்றதுனால நான் உனக்கு லெட்ரு போட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. அப்படியே ஹீரோயின் அந்த லெட்டரை படிக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னை பார்க்க வரதா சுஹா அப்படின்ற மாதிரி சொல்லி லெட்டரில் எழுதியிருக்கு. ஹீரோயின் பதில் லெட்ரு போடுறாங்க. ஆனால் எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. அதனால ஹீரோயின் நேராகவே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போயிருக்கு. ஹீரோயின் ஸ்டார்டிங்லேயே நாலு தலை இருக்கிற மாதிரி ஒரு இலையை ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இலை கிடையாது, அதில் கிளிப்பு மாதிரி செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பை தான் ஹீரோ படுத்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயினி ஹீரோவை பார்த்து எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோ அந்த கிளிப்பை எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட ஸ்விம்மிங்கை விட்டு தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் என்னோட ஸ்விம்மிங்கை விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு ஹீரோ முகம் கொடுத்தே பேச மாட்டுறாங்க. ஹீரோயின் பேச வந்தாலும் அந்த கான்வர்சேஷனை முடிக்கிறதுக்கு தான் ஹீரோ ட்ரை பண்ணுறாங்க. ஹீரோயினும் சரி நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ இதுக்கப்புறம் என்னை பார்க்க வராதிங்க, இதுக்கப்புறம் நம்ம சந்திக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறாங்க. ஹீரோனா அழுதுகிட்டே வெளியில் போயிடுறாங்க. ஹீரோவும் அழுதுகிட்டே படுத்துடுறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் நான் உன்னை மறந்துடுவேன்னு நினச்சேன். ஆனால் என்னால் உன்னை மறக்கவே முடியல. நான் என்னோட சொந்த ஊருக்கே போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உன்னை ஒரு வாட்டி பார்க்கணும்னு தோணுச்சு. அதனால உன்னை பார்க்கறதுக்காக நான் வந்தேன். ஆனால் வந்த இடத்துல நீ வேற ஒரு பையன் கூட காரில் ஏறி போன. அப்போ தான் நான் யோசித்தேன் நீ மூவ் ஆன் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உன்னை பார்க்காமலே நான் அங்கேருந்து வந்துட்டேன். இதோட இந்த செகண்ட் எபிசோட் முடிஞ்சிச்சு. இதோட தேர்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.